ரஷ்யா-உக்ரைன் போர் முக்கிய நிகழ்வுகளின் பட்டியல் நாள் 1,247. இஸ்தான்புல்லில் இரு தரப்பினருக்கும் இடையேயான சுருக்கமான நேரடி பேச்சுவார்த்தைகள் கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகால போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் குறித்து எந்த முன்னேற்றமும் ஏற்படாததை அடுத்து உக்ரைனும் ரஷ்யாவும் ஒருவருக்கொருவர் பிரதேசத்தில் உள்ள இலக்குகளை தாக்கியுள்ளன. ரஷ்யா தனது இரவு நேரத் தாக்குதலின் போது 103 ட்ரோன்கள் மற்றும் 4 ஏவுகணைகளை ஏவி துறைமுகங்கள், போக்குவரத்து மையங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகள் உள்ளிட்ட பொதுமக்களின் உள்கட்டமைப்பை தாக்கியதாக உக்ரைன் துணைப் பிரதமர் ஒலெக்சி குலேபா கூறினார். உக்ரைனின் கருங்கடல் துறைமுகமான ஒடேசாவில் ரஷ்ய படைகள் தொடர்ச்சியான பாரிய ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியதில் ஒருவர் கொல்லப்பட்டார் மற்றும் 4 பேர் காயமடைந்தனர். இந்த தாக்குதல் பல தீ விபத்துகளையும் யுனெஸ்கோ உலக பாரம்பரிய தளமான வரலாற்று மையத்திற்கும் சேதத்தை ஏற்படுத்தியது.
நாட்டின் வடகிழக்கில் உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவில் உள்ள ஒரு குடியிருப்பு பகுதியை ரஷ்ய கிளைடு குண்டுகள் தாக்கியதில் குறைந்தது 2 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் குறைந்தது 33 பேர் காயமடைந்தனர் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். எகிப்துக்கு $4.7 பில்லியன் தரையிலிருந்து வான் ஏவுகணை தொகுப்பை அமெரிக்க வெளியுறவுத்துறை அங்கீகரித்துள்ளது. எகிப்து அரசாங்கத்திற்கு $4.67 பில்லியன் மதிப்புள்ள தரையிலிருந்து வான் ஏவுகணை தொகுப்பை விற்பனை செய்வதற்கான சாத்தியக்கூறுகளை அமெரிக்க வெளியுறவுத்துறை அங்கீகரித்துள்ளதாக பென்டகன் அறிவித்துள்ளது. வியாழக்கிழமை ஒரு அறிக்கையில் 4 MBQR4 sentinel radar அமைப்புகள், நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் மற்றும் டஜன் கணக்கான வழிகாட்டுதல் அலகுகள் உட்பட தேசிய மேம்பட்ட தரையிலிருந்து வான் ஏவுகணை அமைப்பு நசம்ஸ் தொகுப்பின் சாத்தியமான வெளிநாட்டு இராணுவ விற்பனைக்கு ஒப்புக்கொண்டதாக பாதுகாப்பு ஒத்துழைப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
நாசாம்ஸ் என்பது விரோத விமானங்கள், வான்வழி ட்ரோன்கள் மற்றும் கப்பல் ஏவுகணைகளை ஈடுபடுத்த வடிவமைக்கப்பட்ட ஒரு அமெரிக்கா மற்றும் நோர்வே உருவாக்கிய வான் பாதுகாப்பு அமைப்பாகும். இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக அமெரிக்க அரசு ஊழியர்கள் மற்றும் ஒப்பந்ததாரர்கள் எகிப்திய இராணுவத்திற்கு பொறியியல், தொழில்நுட்ப மற்றும் தளவாட ஆதரவு சேவைகளையும் வழங்குவார்கள். இந்த முன்மொழியப்பட்ட விற்பனை மத்திய கிழக்கில் அரசியல் ஸ்திரத்தன்மை மற்றும் பொருளாதார முன்னேற்றத்திற்கான சக்தியாக இருக்கும் ஒரு முக்கிய நேட்டோ அல்லாத கூட்டாளியின் பாதுகாப்பை மேம்படுத்துவதன் மூலம் அமெரிக்காவின் வெளியுறவுக் கொள்கை இலக்குகள் மற்றும் தேசிய பாதுகாப்பு நோக்கங்களை ஆதரிக்கும் என்று பாதுகாப்பு பாதுகாப்பு ஒத்துழைப்பு முகமையின் அறிக்கை எகிப்தை குறிப்பிட்டு கூறியது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கான பிரான்சின் நடவடிக்கையை அமெரிக்கா, இஸ்ரேல் கண்டிக்கிறது. பாலஸ்தீன அரசை அங்கீகரிப்பதற்கான பிரெஞ்சு ஜனாதிபதி இம்மானுவேல் மக்ரோனின் திட்டத்தை வாஷிங்டன் கடுமையாக நிராகரிப்பதாக அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்கோ ரூபியோ கூறியுள்ளார். ஏனெனில் பாலஸ்தீனியர்களுக்கான இருமாநில தீர்வைக் கோரும் வரவிருக்கும் ஐக்கிய நாடுகள் சபை மாநாட்டில் ஜனாதிபதி டொனால்ட் டிரம்பின் நிர்வாகம் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று அறிவித்தது.
வியாழக்கிழமை தாமதமாக எக்ஸ் இல் பதிவிட்ட ரூபியோ, மக்ரோனின் பொறுப்பற்ற முடிவை விமர்சித்தார். இது ஹமாஸ் பிரச்சாரத்திற்கு மட்டுமே உதவுகிறது மற்றும் அமைதியை பின்னுக்குத் தள்ளுகிறது என்று அவர் கூறினார். முன்னதாக செப்டம்பரில் நடைபெறும் ஐ.நா. பொதுச்சபையில் பாலஸ்தீன அரசை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதற்கான பிரான்சின் முடிவை முறைப்படுத்துவதாக மக்ரோன் கூறியிருந்தார். மத்திய கிழக்கில் ஒரு நியாயமான மற்றும் நீடித்த அமைதிக்கான அதன் வரலாற்று உறுதிப்பாட்டிற்கு இணங்க பிரான்ஸ் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்கும் என்று நான் முடிவு செய்துள்ளேன் என்று மக்ரோன் எக்ஸில் எழுதினார். ஐ.நா. 193 உறுப்பினர்களில் குறைந்தது 142 நாடுகள் தற்போது பாலஸ்தீன அரசை அங்கீகரித்துள்ளன அல்லது அங்கீகரிக்க திட்டமிட்டுள்ளன. ஆனால் அமெரிக்கா, ஐக்கிய இராச்சியம் மற்றும் ஜெர்மனி உட்பட பல சக்தி வாய்ந்த மேற்கத்திய நாடுகள் அவ்வாறு செய்ய மறுத்துவிட்டன. தைவான் ஏன் பெரிய நினைவுகூரல் வாக்கெடுப்பை நடத்துகிறது? தைவானின் எதிர்க்கட்சியான கோமிண்டான் KMT கட்சி நெருக்கடியான தருணத்தில் உள்ளது. ஏனெனில் அதன் சட்டமன்ற உறுப்பினர்களில் கிட்டத்தட்ட மூன்றில் இரண்டு பங்கு ஒரு வெகுஜன வாக்கெடுப்பு மூலம் தங்கள் பதவிகளை இழக்க நேரிடும். இந்த வார இறுதியில் தொடங்கி தைவானில் உள்ள 31 மாவட்டங்களில் உள்ள வாக்காளர்கள் தங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்க விரும்புகிறீர்களா அல்லது நீக்க விரும்புகிறீர்களா என்பதை எடை போடுவார்கள். புலம்பெயர்ந்தோரை கண்காணிக்கும் அமெரிக்க திட்டத்தின் உள்ளே குடியேற்றக் கட்டுப்பாட்டின் புதிய முன்னணி வரிசையாக DNA இருக்கலாம். அமெரிக்க அரசாங்கம் 13,00000க்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்த குழந்தைகள் மற்றும் இளைஞர்களின் DNA சேகரித்துள்ளது. சிலர் 4 வயதுடையவர்கள். மேலும் அவர்களின் சுயவிவரங்களை FBI இன் குற்றவியல் தரவுத்தளமான கோடிஸ் இல் சேமித்து வைத்துள்ளது. இது பொது பாதுகாப்பு பற்றியது என்று அதிகாரிகள் கூறுகின்றனர். ஆனால் தனியுரிமை வக்கீல்கள் இது சிவில் குடியேற்ற வழக்குகளை நிரந்தர குற்றவியல் கண்காணிப்பாக மாற்றுகிறது என்று கூறுகிறார்கள். தாய்லாந்து கம்போடியா மோதல்களில் இறந்தவர்களின் எண்ணிக்கை ஆகஸ்ட் 16 உயர்ந்துள்ளது. எல்லைப் பகுதியை விட்டு 12,00000 பேர் வெளியேறினர். தாய்லாந்து மற்றும் கம்போடிய துருப்புக்களுக்கு இடையிலான மோதல்களில் இறந்தவர்களின் எண்ணிக்கை தாய்லாந்தில் 15 ஆகவும் கம்போடியாவில் ஒருவராகவும் உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஏனெனில் இரு நாடுகளையும் பிரிக்கும் எல்லையின் இருபுறமும் வசிக்கும் 12,00000க்கும் மேற்பட்ட மக்கள் நடந்து வரும் சண்டையிலிருந்து தப்பி ஓடிவிட்டனர். இரு நாடுகளும் கனரக பீரங்கி மற்றும் ராக்கெட் தாக்குதல்களை பரிமாறிக்கொண்டதால் வெள்ளிக்கிழமை இரண்டாவது நாளாக கொடிய சண்டை தொடர்ந்தது. இது ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக இரண்டு தென்கிழக்கு ஆசிய அண்டை நாடுகளுக்கு இடையேயான இரத்தக்களரி இராணுவ மோதலாகும்.